மிதுன ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிநாதன் இந்த மாசத்துல எட்டு மற்றும் ஒன்பதை கடக்கக்கூடிய ஒரு நிலவரம். அது மட்டும் இல்லாம செவ்வாய் வந்து வக்கர நிவர்த்தி அடையுது. ஆக்சுவலி மிதுன ராசிக்கு தற்போதைய சூழ்நிலையில செவ்வாய் பலகீனமான அமைப்புல தான் இருக்கு. அப்படி இருந்தும் செவ்வாயினால சில எதிர்பாராத இல்லை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த பிரச்சனை கூட கொஞ்சம் அதிகமாக தலைவலியை தர்ற மாதிரி சூழ்நிலையில இருக்கிறீங்க. இது குறிப்பாக வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல அதிக ஒரு டார்ச்சரோட இருப்பீங்க. வேலைக்கு போகிறவங்க வேலையில் அன்பேலன்சிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிறைய சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. காரணம் ஆறுக்குடைய கிரகம். ஆறுக்குடைய கிரகம் வந்து மிதுன ராசிக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராசியில் இருந்தது. அப்புறம் நீசமாயி ரெண்டில் வந்து இப்போ வக்கர அமைப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பிப்ரவரி மாதத்தோட அந்த வக்கர அமைப்பு முடியுது. அதனால் சம்பள வேலைக்கு போகிறவங்க சம்பள வேலையில் என்ன சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய டார்ச்சர். அடுத்தது தொழில் பண்ணுறவங்க, மிதுனராசி நபர்கள் தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு முடக்க அமைப்பு, பல கால்குலேஷன் எல்லாம் மிஸ்ஸிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இதில் மூன்றாவது ஒரு நிலை இருக்குது. ஒரு சில நபர்கள் தொழிலும் பண்ணுவாங்க, வேலைக்கும் போவாங்க, அதே போல் சைடு இன்கமுக்கும் வழி பார்ப்பாங்க. இது ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். எப்படின்னா தொழில் பண்ணுறவங்களும் சைடு இன்கம் பார்ப்பாங்க, வேலைக்கு போகிறவங்களும் சைடு இன்கம் பார்ப்பாங்க. இந்த சைடு இன்கம் பார்க்கறது எல்லாமே மிதுன ராசி நபர்களுக்கு கொஞ்சம் கை வந்த கலை. அது புதனுடைய ராசியாக இருக்கிறதுனால ஸோ இந்த சைடு இன்கம் விஷயத்தில் நிறைய டிராபேக் ஆகி போச்சு. அதனால் என்ன ஆகுதுனாக்கா செலவுக்கு கையை கடிக்கிற ஒரு அமைப்பு. யார்கிட்ட கேட்கறது, கைவசம் சின்ன சின்ன அமௌண்ட் வச்சுக்கிட்டு ஏதோ நமக்கு தேவையான செலவுகளை பண்ணிட்டு இருந்தோம். இப்போ திடீர்னு போய் என்ன கேட்கறது அப்படிங்கிற ஒரு டைட் பொசிஷன், பண ரீதியாக டைட் பொசிஷன். இதெல்லாம் மிதுன ராசி நபர்கள் தற்சமய சூழ்நிலை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஆட்களுக்கு, ஒரு சில மிதுன ராசி நபர்களுக்கு பேசினாலும் பிரச்சனை, பேசாமல் இருந்தாலும் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறீங்க.
இது குடும்பமோ தொழிலோ வேலையோ நண்பர்களோ வெளியிலையோ எங்கேயோ, ஸோ எந்த இடத்துல போய் யாரு கூடயும் பேசினாலும் ஒரு விஷயத்தை எடுத்து பேசினாலும் பிரச்சனையாகுது, பேசாமல் இருந்தாலும் பேசாதனால பிரச்சனை வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இதெல்லாம் எப்போ முடிவுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பாராத ஒரு கேள்விக்குரிய மிதுன ராசிக்கு போயிட்டுருக்கு. இது எல்லாமே இந்த செவ்வாய் வந்து அதிகமாக இந்த ராசி மற்றும் ரெண்டாம் இடத்தோட சம்மந்தப்பட்டது தான் காரணம். இந்த செவ்வாய் வந்து வக்கர அமைப்பாக இங்கே இருக்கிறது அதிகமான ப தலைவலி வந்து மிதுன ராசிக்கு தான் இருக்கிற பன்னெண்டு ராசியிலுமே. ஸோ இந்த கண்டிஷன்லேருந்து வெளியே மாறுவதற்கு செவ்வாய் நகர்ந்து போகணும். ஃபஸ்ட்டு செவ்வாய் நகர்ந்து போனாதான் சில விஷயங்களில் ரிலீஃப் கிடைக்கும். ஒரு நெருப்பு மேலே நிற்கிற மாதிரியான சம்பவத்தில் நிற்கிறீங்க, நெருப்பு ஃபயர். ஒரு சில ஆளுங்க ஃப்ரீசரில் ஒரு ஐஸ் கட்டிக்கு நடுவில் போய் ஜாமான மாதிரி ஓவர் கூலிங்கில் மாட்டிக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அதாவது முண்ட முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ இந்த செவ்வாய் வந்து இந்த மாதத்தோட வக்கர அமைப்பு முடிவுக்கு வருது இந்த பிப்ரவரியோட. இப்போ ரெண்டு பிரச்சனை வந்து சந்திச்சுக்கிட்டு இருந்தவங்க இதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையை சமாளிக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போது நீச அமைப்புகளில் இருக்குது, வக்கரமாக இருக்குது. இப்போ என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு ஒரு பயந்துக்கிட்டு இருந்த நீங்கள் இதுக்கப்புறம் கவலை இல்லை, பாதி கிணறை தாண்டிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை எட்டி பிடிக்கிற ஒரு திங்கிங் வந்து உங்களுக்கு வரும். அந்த வக்கர நிவர்த்தி அடைகிறது, செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால சில பாசிட்டிவான திங்கிங் அமைப்புகள் கை கொடுக்கும். அதே சமயம் ப்ராப்ளம் ஃபுல்லாக முடியுமான்னு கேட்டால் செவ்வாய் இன்னும் கொஞ்சம் நகர்ந்து வரணும், அடுத்தடுத்த மாதம் நடக்கும். இப்போ பிப்ரவரிக்கு செவ்வாயினால் ஒரு டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருந்த வந்த நீங்கள் இந்த டார்ச்சர் அமைப்புகள் குறைய ஆகும். இதில் வம்பு வழக்கு, கடன் ப்ராப்ளங்களுக்கு ஹெவி, இன்னும் சொல்லப்போனால் சின்ன தொகை கொஞ்சமாக காசு வாங்கியிருப்பீங்க, அதை கூட கொடுக்க முடியாத ஒரு நிலவரம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. இதுக்கு வந்து செவ்வாய் அவயோகியாக இருந்தாலும் ராசிநாதன் பலமாக இருந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்கலாம். ராசிநாதன் வீக்காக போன அமைப்பில் வந்து மாட்டிக்கிச்சு. தனுசு அடுத்து எட்டு, அடுத்து ஒம்பது, இந்த எட்டு ஒம்போதுமே இந்த ஒரு மாதத்தில் கடக்கக்கூடிய நிலவரம் புதனுக்கு இருக்குது. இப்போ எட்டாம் இடங்கிறது நஷ்டத்தை குறிக்கும், ஒன்பதுங்கிறது பாக்கியத்தை குறிக்கும். ஸோ உங்களுக்கு நஷ்டமும் பாக்கியமும் கலந்து வர்ற மாதிரி இருக்கிறதுனால ஒன்றும் பெரிய அளவுக்கு நூறு சதவீத எனர்ஜியை வந்து பாசிட்டிவ் எனர்ஜி புதன்கிட்ட இருக்காது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களே எல்லாம் ஆஞ்சு ஓஞ்சு என்னால் முடியல அப்படின்னு சரண்டராகும் பட்சத்தில் சில விஷயங்கள் ரிலீஃப் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் மிதுன ராசிக்கு இருக்குது. அடுத்தது இந்த ராசிக்கு ஒரு நட்பு கிரகம் அப்படின்னு சொல்ல போனால் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து உச்சமாகுது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதே சமயம் விரையாதிபதி பனிரெண்டு மற்றும் ஐந்து கூடிய சுக்கிரன் உச்சம். அப்போ உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஐந்தாம் பாவத்தோட விஷயமும் உச்சமாக கிடைக்கும், பனிரெண்டும் உச்சமாக கிடைக்கும். அதே சமயம் பனிரெண்டும் பத்தும் பரிவர்த்தனை ஆகும். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. அப்போது ஐந்துங்கிறத விட பனிரெண்டு உங்களுக்கு அதிகமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி அமையும். பனிரெண்டுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கெட்ட விஷயமா அப்படிலாம் கிடையாது. பனிரெண்டு என்பது ஒரு நிம்மதியான உறக்க அமைப்புகள், ஒரு நாளின் இறுதி பொழுது, அடுத்தது பயணங்கள், புதிய விஷயம் புதிய நபர்கள் கிடைப்பது, ஏதேனும் ஒரு பெரிய விஷயத்தை இழப்பது, புரியுதுங்களா? இழப்பு, விரயம், செலவு. அதே சமயம் சுக்கிரனா இருக்கிறதுனால சொகுசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது டார்ச்சர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொகுசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லைன்னா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க விஷயங்கள், இது எல்லாத்தையுமே பணம் கொடுத்து வாங்குவது, இல்லைன்னா தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு பொருளை கொடுத்து அந்த விஷயத்தை வாங்குவது. என்னத்தை வாங்குறது? டார்ச்சரை வாங்குறதா? அப்படி கிடையாது. ஃபஸ்ட்டு சொகுசு வாங்குறது. சொகுசு தன்மையான பொருட்களை பணம் கொடுத்து பொருளை கொடுத்து ஒன்று வாங்குறோம். அடுத்து டார்ச்சர் குறையுது. டார்ச்சர் குறையிறதுங்கிறது என்ன? சுக்கிரனால் மட்டுமே ஒரு ரிலாக்ஸேஷனை தரக்கூடிய தன்மை உள்ள ஒரு கிரகம் சுக்கிரன் மட்டும்தான். ரிலாக்ஸேஷன்னா என்ன? டார்ச்சரை குறைக்கக்கூடிய கிரகம். அப்போது எந்த விஷயம் பாடாப்படுத்திக்கிட்டு இருக்குதோ அந்த டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற விஷயத்த ஏதேனும் ஒரு செலவு பண்ணி அந்த டார்ச்சரை ஒழிச்சிரு, இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்டு அந்த டார்ச்சரை ஒழிச்சிரு, ஒரு நிம்மதியை தேடு, உனக்கு ஒரு சந்தோஷம் வேணும்னா இதை இழந்துரு, அப்போது ஒன்று இழந்துட்டு அந்த டார்ச்சரை குறைச்சிக்க. இந்த தாட்டெல்லாம் கொடுக்கறது சுக்கிரன் தான்.
புரியுதுங்களா? நம்மளே பாருங்கள், ஒரு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், ஒரு பணம் சம்பாதிக்கிறோம், உடலை வருத்தி வெயிலில் கூட வேலை செய்கிறோன்னு வச்சுங்களேன். ஒரு படம் பார்க்க போகிறோம். படம் பார்க்கறது சுக்கிரனுடைய சமாச்சாரம். ஐநூறுரூவாய்க்கு கூலி வேலை செஞ்சு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு டிக்கெட் எடுத்துகிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸில் படம் பார்த்துட்டு வர்றோம். அந்த டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸுக்கு முந்நூறுரூவா நமக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஸோ அந்த ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்கு அந்த பணத்தை செலவு பண்ணுறோம் இல்லையா? அந்த தன்மை தான் சுக்கிரன். ஏதோ கோயிலில் போய் சாமிக்கு அர்ச்சனை பண்ணோன்னா ஒரு ஐம்பது ரூபா உள்ள நூறுரூவா உள்ளே முடிச்சிடுறோம். அது வேறு சமாச்சாரம். ஸோ அதெல்லாம் குருவோட சம்மந்தப்பட்டது. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரியான ஒரு டார்ச்சர் விஷயத்தை குறைச்சிக்க. டார்ச்சரை குறைப்பதும் சொகுசு தான், ரிலாக்ஸேஷன் தான். அதுதான் சுக்கிரனுடைய மெயின் விஷயம். ஆக சுக்கிரனால் இப்படிப்பட்ட ஒரு நன்மை இருக்குது மிதுனராசி நபர்களுக்கு. அதை வந்து நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தலாம். மிதுனராசி நபர்கள் புத்திசாலியாக இருக்கும் பட்சத்தில் சில விஷயத்தை இழப்பதன் மூலியமாக, விட்டு கொடுப்பதன் மூலியமாக, இல்லை க கண்ணு கட்டின மாதிரி தொலைப்பதன் மூலியமாக, இழப்பதன் மூலியமாக, செலவு பண்ணுவதன் மூலியமாக சில நிம்மதிகளை தேடி பெறக்கூடிய நிலைமையில இந்த பிப்ரவரி மாதம் உங்களை நகர்த்தும்.